படிக்கிறாங்க? யா குத்துபான்றெல்லாம் படிப்பார்கள். அதுல வருது வாசகம் வருது, வமையு நாதிசுமி அல்பம்பி ஹல்வத்திகி. நீங்க பார்க்கலாம், கீழக்கரை காயல்பட்டினம் மாதிரியான சில ஊர்களில் இருட்டு திக்கு நடத்துவாங்க. இருட்டு திக்குன்னா என்ன? மைதாமாவை குழைச்சி வச்சுக்கிட்டு கைகளை கோர்த்துக்கிட்டு ஒரு கூட்டம் நிற்கும். கைகளை கோர்த்து வைத்துக் கொண்டு அப்படி சங்கிலி, இந்த சங்கிலி போராட்டம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கையை கோர்த்துக்கிட்டு ஆகு ஆகுன்னு என்ன செய்வான்? இருட்டு திக்கர் மொய்தீன் தீனு தீன்னு சொல்லி மொய்தீன் அப்துல் காதிர் ஜிலானியை கூப்பிடுவாங்க. திக்கர் இருட்டு திக்கர், அதுக்கு பேர். லைட்டையெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருட்டு திக்கர். என்னடா இருட்டு திக்குன்னு பார்த்தா அந்த மாதிரி மொய்தீன் அப்துல் காதிர் ஜிலானி பேர் 1000 தடவை மொய்தீன் மொய்தீன் யா மொய்தீன் யா மொய்தீன் கூப்பிட்டால் அங்க வந்து மொய்தீன் ஆண்டவர் நேரடி ஆஜரா வரான். அந்த மாவு இருக்குதா இல்லையா, லைட்டை போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் போடுவாங்க லைட்டை. அந்த லைட்ல வந்து அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி திக்கு செய்வாங்க, இருட்டு திக்குது. அதுல யாராவது அஜர்த்து என்ன செய்வார், காலை தூக்கி வச்சுருவார். இருட்டு திக்கர் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது லைட்டை வந்து போட்டு வச்சுக்கிட்டு இப்படி இருட்டு திக்கர் பண்ண பரவாயில்ல, திக்கர் பண்ண பரவாயில்ல, லைட்டையெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த திக்கரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் காலை தூக்கி மாவுல வச்சுருவார். அந்த கால் அச்சிருக்குமா, லைட்டை போட்டோன்னு அப்துல் காதிர் ஜிலானி வந்துட்டு போயிட்டாரு அப்படின்றெல்லாம் ஏமாத்துகிற காட்சி இருட்டு திக்குங்கிற பேர்ல இப்படி கூத்து இந்த சமுதாயத்தில் நடக்கிறது. இதுக்கு என்னடா ஆதாரம்னு கேட்டா அதுக்கு படிக்கிறாங்க இந்த யா குத்துபால் அப்படி வருது, வமையுனாதி சுமி அல்பம்பி கல்வத்திகி அஸ்மல்லி கஃபத்திகி அஸ்மன் பி ஹிம்மத்திஹி சர்மல்லி கஃபத்திஹி அஜப்துஹு முஸ்ரியன் மின் அஜ்லி தாவத்திஹி ஃபல்யது யா அப்துல் காதிர் முஹிதீனி. யார் ஒருத்தர் தனிமையில் அமர்ந்தவராக உறக்கத்தை கலைத்தவராக என்ன அவர் 1000 தடவை யா மொய்தீன் என்று அழைக்கிறாரோ, மொய்தீனே என்று கூப்பிடுகிறாரோ, நான் ஓடோடி வருகிறேன், நேரடி ஆஜரா வரான். அல்லாஹ் கூட நேரடி வரமாட்டான், அப்துல் காதிர் ஜிலானி நேரடியாக வந்துருவாரான். எப்படி வருவாரு? இருட்டுல கல்ல வர்ற மாதிரி தான் வருவாரான். இந்த வெளிச்சத்துல வரமாட்டார், பகல்ல வரமாட்டாரா, நைட்ல லைட்டையெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிட்டு திருட வருவான். அந்த மாதிரி என்ன செய்யறான் அப்துல் காதிர் ஜிலானி திருட மாதிரி கற்பனை பண்றாங்க. அப்துல் காதிர் ஜிலானி இருட்டுல வந்து போயிட்டாரு, யாரை ஏமாத்துறீங்க இது? இந்த மாதிரி 1000 தடவை கூப்பிட்டால் அல்லாஹ்வை தவிர அழைத்தால் உடனடியாக ஆஜராகிறவன் அம்மா யுஜீபுல் மூத்தர்ற இதா தாகுவ யக்ஷிஃபு சுவ. அல்லாஹ் சொல்றான், அட துன்பத்தில் திளைக்கக்கூடியவன், துன்பத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடியவன், துன்பத்தில் கஷ்டப்படுறவன் அழைக்கும் பொழுது அல்லாஹ்வை தவிர எவன்டா பதில் அளிக்க முடியும்? துன்பத்தில் ஒருத்தன் அல்லான்னு கூப்பிட்டால் அல்லாஹ் பதில் தருவான். அது கூட நேரடியாக வந்து பதில் தர மாட்டான், வேற வகையில மறைமுகமான முறையில தான் அல்லாஹ் பதில் தருவான். இந்த ஆளுக்கு என்னைக்கே இறந்து போன ஒரு ஆளு, அவர் இருந்த பகுதிகளை பகதாதுல விட்டு அடிச்சாங்க, பகதாதை காலி பண்ணாங்க. அப்ப வரல. ஈராக் அதிபரை பிடிச்சி சிறை வச்சாங்க, தூக்குல கொண்டு வச்சு மாட்டினாங்க. அப்ப வரல. அங்க அப்துல் காதிர் ஜிலானி அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு பகதாதுல. அங்க போய் ஜார்ஜ் புஷ குறவலையை பிடிக்கல. அங்க வரல அப்துல் காதிர் ஜிலானி இருட்டுக்கு செய்யல போல இருக்கு, அங்க இருட்டுக்கு நடக்காதனால வரல போல இருக்கு. அங்க வராத அப்துல் காதிர் ஜிலானி எப்படி தெற்குவாசல்ல கப்பல் எடுத்த வருவாரு? எப்படி மதுரைக்கு வருவாரு? எப்படி பொட்டல்புக்கு வருவாரு? எப்படி கீழக்கரைக்கு வருவாரு? அவர் இருக்கிற இடத்துல வரலையே.
அப்போ என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி இந்த ஓதுறாங்க மூழுதுல அப்துல் காதர் 1000 தடவை அழைத்தால் அப்துல் காதர் ஜிலானி நேரடி ஆஜராகுவாரு இப்படின்னு படிக்கிறாங்களே இல்லை, இது சிற்கா இல்லை? அப்துல் காதர் ஜிலானி எப்படி கூட பண்ணி அல்லாவை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டிய முஸ்லிமு அப்துல் காதரை என்று 1000 தடவை அவர் எப்படி கூப்பிட முடியும்? இதை படிக்கிறார்கள். அதே மாதிரி படிக்கிறாங்க. இது என்ன கொடுமைன்னு கேட்டா இதெல்லாம் அல்லாவுடைய பள்ளிவாசல் உட்கார்ந்து கொண்டு படிக்கிறார்கள். இந்த கண்மூடி பழக்க வழக்கங்கள்லாம் எங்க நடக்கிறது? அல்லாவுடைய பள்ளிவாசல் நடக்கிறது படிக்கிறார்கள். யா சாயிபன் நாகூரி குன்லி நாசிரி பி சமயி வல் ஆதாயி வ ஹுஸ்னில் பசரி வ பி தூலி உமரின் லாபி உமரின் காசிரின். அந்த நாகூரா ஆண்டவரே கூப்பிடுறாங்க, எனக்கு உதவி செய்யுங்கள். எதில் உதவி செய்யணும்? என்னுடைய செவிப்புல நல்ல விலங்கான செவிட்டு போயில இருக்கிறேன், நல்லா கேட்கிறேன்னு உதவி செய்யுங்க. என்னுடைய பார்வைக்கு உதவி செய்யுங்கள். என்னுடைய உறுப்புகள் எல்லாம் நல்ல திறமாக செயல்படுவதற்கு உதவி செய்யுங்கள். நீண்ட ஆயில குறைச்ச ஆயில கொடுத்துறாதீங்க, நீண்ட ஆயில கொடுங்க நாகூராரே என்று இப்படி மூழுது படிக்கிறாங்களே, சாவுல மீது மூழுது படிக்கிறாங்களே, இது சிற்கு இல்லையா? இது அல்லாஹ் கண்டிக்க மாட்டானா? இந்த மாதிரி சிற்கான காரியங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக அப்துல் காதர், ஷாவுல் ஹமீது பாஷாவை, இன்னும் எத்தனை பேர் ஏர்வாடி சையது இப்ராஹிம, இவங்களெல்லாம் ஹசன் ஹுசைன் போன்ற அந்த நல்லடியார்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆக்கி அவங்கள புகழ்றதுக்கு பேர் தான் இந்த மௌலிதுகள். இந்த மௌலிது சிற்கான இந்த மௌலிதுகளை காலுக்கு கீழே போட்டு மிதிக்க வேண்டும். அதே மாதிரி சந்தனக்கூடு இந்த சமுதாயத்தில் கந்தூரி வைபவங்கள் நடக்கிறது. என்ன கந்தூரி வைபவம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ சொல்லிவிட்டால் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொன்னா அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. என்ன நடக்குது? தர்காக்களை உண்டாக்கி வச்சு சிலையத்தான் வணங்க மாட்டோமே தவிர நாங்க சமாதியை கட்டி வணங்குவோம் அப்படின்னு ஒரு கடவுள் கொள்கை சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்துல சமாதியை கட்டி வைத்துக் கொண்டு அங்க போய் தலையை வைக்கிறான், அங்க போய் நேர்ச்சை செய்யறான், அங்க போய் அறுத்து பலியிடுறான், அங்க போய் அவர்கிட்ட மொய்தினாண்டவரே அப்படின்னு அழைச்சி அவரை பிரார்த்தனை செய்யறான். கல்புக்குள்ள உள்ளதை கூட அவர் விளங்குறாரு அப்படின்னு நம்புறான். அங்க போய் கூத்தடிக்கிறான், அங்க போய் கும்மாளம் போடுறான். வணக்க அல்லாவுக்கு மட்டுமே செய்கிற வணக்க வழிபாடுகளை செய்யறான். சந்தனக்குள்ள என்ன நடக்கிறது? கந்தூரியில் என்ன நடக்கிறது? அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்துல எந்த ஒரு இறை தூதர் பேர்ல கந்தூரி நடைபெற்றதா? யார் பேர்ல சோறு கொடுக்கணும்னு ஊர் முழுக்க வசூல் பண்ணி பணக்காரன் ஏழை எல்லாத்தையும் வசூல் பண்ணி கந்தூரிங்கிற ஒரு வைபவம் நடைபெற்றதா? தர்காக்களை கட்டி அங்க என்ன ஊர் முழுக்க சோறாக்கி போடுறோம். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் எந்த உணவையும் படைக்க வேண்டும், அல்லாஹ் பேரை சொல்லி தான் அறுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இது. சல்லில் ரப்பிக்க வன்கர், உன் இறைவனையை தொழுவுங்கள், அவனுக்கு அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்துல அப்துல் காதர் ஜிலானிக்கு சேவல் வாங்கி நேர்ந்து விட்டு அதை அறுக்கிறான், ஆடை வாங்கி தர்கால விட்டு அதை நேர்ந்துகிட்டு அறுக்கிறான். இது சிறுக்கு இல்லை, இது அல்லாஹ் கேட்க மாட்டான். நானும் அப்துல் காதர் ஜிலானி உன்னா எனக்கு செய்யற வணக்கத்தை அவருக்கு செய்வியா? என்னைய மாதிரி அவர் பதில் கொடுப்பாரா? என்னைய மாதிரி பிள்ளைய தருவாரா? என்னைய மாதிரி ஒரு ரிசுக்கு தருவாரா? நல்ல நாளைக்கு சண்டைக்கு வரமாட்டான்.
உங்களை விட, என்னைய விட, உலகத்தில் உள்ள எல்லோரையும் விட அல்லாஹ் ரோசமான தெரிஞ்சுக்கிறீங்க. அல்லாஹ் அவர்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா, நம்ம எத்தனை பேரை வணங்கினாலும் அல்லாஹ்வுக்கு ரோசம் வராது. உங்க மனைவி இந்த மாதிரி இருந்தா ஒத்துக்கிறீங்களா? உங்க மனைவி உங்களை விட்டு விட்டு வேற ஒரு ஆள்கிட்ட தன்னுடைய தேவையை கேட்டா, அவன்கிட்ட போய் பல்லளிச்சா, அவன்கிட்ட வேண்டியதை இவளுக்கு வேண்டியதை கேட்டா ஒத்துக்கிறீங்களா? ஆத்திரம் வருமா இல்லையா? உங்களுக்கு ஈக்குவலா நீங்க அவளை படைக்கல, நீங்க அவங்கள பெக்கல, உங்க இடத்தை கொண்டு போய் வேற ஒரு ஆளுக்கு கொடுத்தா, உங்க அண்ணனுக்கு கொடுத்தால், உங்க தம்பிக்கு கொடுத்தால் ஒத்துக்கொள்வீர்களா? அருவாள் எடுப்பீங்களா இல்லையா? அல்லாஹ் உங்களை படைச்சிருக்கிறான், உங்களுக்கு ரிசுக்கு தர்றான், பிள்ளைய தர்றான், காத்தை தர்றான், மழையை தர்றான், எல்லா தேவைகளையும் மனித இனம் வாழ்வதற்கு தேவையான அவ்வளவு ரிசுக்கையும் அல்லாஹ் உங்களுக்கு தர்றான். நீங்க என்ன செய்றீங்க? அப்துல் காதிர் ஜிலானியை கூப்பிடுறீங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல அவரை கொண்டு போய் வைக்கிறீர்கள். 1000 பேர் அழைத்தாலும், எத்தனை ஆயிரம் பேர் அழைத்தாலும், எந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அல்லாஹ் விளங்குற மாதிரி இவர் விளங்குறாருன்னு நீங்க நம்புறீங்க பாருங்க. இது அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். நீங்க சிலையை வணங்குற ஒண்ணுதான், சமாதியை வணங்குற ஒண்ணுதான். இந்த ஷிர்க லலுமுன் அலீம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது பயங்கரமான அநியாயம். அல்லாஹ் சொல்றான், வலவு அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யமலூன். அவர்கள் இணை கற்பிப்பார்களே ஆனால் அவர்கள் செய்த அத்தனை நல்லறங்களும் அழிந்து நாசமாய்விடும் அப்படிங்கிறான். அதனால முன்னோர்கள் பேரை சொல்லிக் கொண்டு நிறைய பேர் செய்யறாங்களே என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற இந்த காரியங்களை செய்வீர்களே ஆனால் நீங்க செய்யற வணக்க வழிபாடுகள் அழிஞ்சு போயிடும், மறுமையில நஷ்டப்பட வேண்டி வரும். முன்னோர்கள் பயன்படுத்தாத எத்தனை விஷயங்களை நம்ம இன்னைக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி லைட் வசதி இல்லைன்னு லைட் போடாம இருக்கிறோமா? முன்னோர்கள் காலத்தில் ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது, அதனால முன்னோர்கள் மாதிரி நான் இருட்டில் தான் உட்காருவேன், நான் வெளியே தான் வந்து காத்து வாங்கணும் இருக்கிறோமா? முன்னோர்களுக்கு அதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியல, விவரம் இல்லை, எனக்கு அறிவு இருக்கிறது, நான் சிந்திப்பேன்னு சிந்திக்கிறீங்களா இல்லையா? இப்படி மார்க்க விஷயத்தை சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும். குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது, நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று சிந்திக்க ஆரம்பிப்பீர்களே ஆனால் மறுமையில வெற்றி அடையலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் மறுமையில போய் கை செய்யப்பட வேண்டி வரும். அல்லாஹ் சொன்னதை கேட்டிருக்கலாமே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்டிருக்கலாமே என்று மறுமையில போய் புலம்ப வேண்டிய சூழ்நிலை வரும். அதை திருமறை குர்ஆன்ல கூட அல்லாஹ் செய்யற கடுமையை கண்டிக்கலாம். முன்னோர்களை யார் கண்மூடி பின்பற்றினார்களோ, யௌம துகல்லபு உஜூஹுகும் பின்னார், அவர்களுடைய முகங்கள் நரகத்தில் போட்டு புரட்டப்படும். யாழைத்தனா அத்தானல்லாக வ அத்தான ரசூலா, அல்லாஹ் சொன்னதை கேட்டிருக்கலாமே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்டிருக்கலாமே என்று அவர்கள் புலம்புவார்கள். இன்னா அத்தானா சாதத்தனாவ குபரானா, எங்க தலைவர்களுக்கு கட்டுப்பட்டோம், ஆலிம் சாக்கள் சொன்னதை கேட்டோம், எங்கள் பெரியார்கள் முன்னோர்கள் செய்தார்கள் என்று நம்பணும். ஃபாலல்லூன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், நேரான வழியை காட்டலையே என்று மறுமையில புலம்புவார்கள் நல்லா சொல்றான். இந்த எச்சரிக்கையை கவனத்தில் வைத்து முன்னோர்கள் செய்தாலும் பெரும்பான்மை செய்தாலும் மார்க்க அறிஞர்கள் சொன்னாலும் நீ என்ன பார்க்கணும்?
அல்லாஹ் சொன்னான்னு ஆதாரத்தை காட்டிட்டு சொல்லு, ஏத்துக்கிறேன். ரசூல் சொன்னாங்கன்னு ஆதாரம் இருக்கிற சொல்லுங்க, முன்னோர்கள் செஞ்சதை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிறேன். ஆனால் அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒரு நடவடிக்கையை நம்முடைய முன்னோர்கள் செய்திருப்பார்களே ஆனால், மார்க்கம்ங்கிற பேர்ல ரசூல்லா காலத்துக்கு பிறகு ஒன்றை உண்டாக்கியிருப்பார்களே ஆனால், அது என்ன அறிவுக்கு கூட பொருந்தவில்லை என்று சொன்னால், அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை காலுக்கு கீழே போட்டு மிதிச்சுட்டேன் என்று என்ன செய்யணும்னா, நம்மகிட்ட இருக்கிற கண்மூடி பழக்க வழக்கங்கள் என்னவெல்லாம் இருக்குதோ, இந்த கந்தூரி, கூத்துக்கள், இந்த தாயத்து, தரகா எல்லாத்தையுமே மண்ணுல போட்டு மிதிக்க வேண்டும். அப்படி ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு சமுதாயமாக, மற்றவர்களுக்கு சிந்தனையை தூண்டுகிற ஒரு சமுதாயமாக நாம் திகழ வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகுர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.